இது பார்த்தீங்கன்னா ஜடாமஞ்சில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹேர் வந்து அடர்த்தி ஆகிறதுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது இல்லாமல் முருங்கை விதை ஆட் பண்ணுறோம், வேம்பாலம்பட்டை, இது எல்லாமே வந்து ஹேருடைய ஸ்ட்ரென்த்துக்காகவும் ஹேரோட டென்சிட்டி அதிகமாகிறதுக்காகவும் யூஸ் பண்ணுறோம். ஒன் வீக் வந்து டைம் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம காய்ச்சி ஒன் டே வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் டேஸ் சன்ட்ரை பண்ணி ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் போய் பாட்லிங் பண்ணுறதுக்கு it takes seven days time. வெள்ளக்கரிசலாங்கண்ணி, மருதாணி, செம்பருத்தி, ஆவாரம்பூ, முருங்கை விதை யூஸ் பண்ணுறோம், வெட்டிவேர் யூஸ் பண்ணுறோம், வெந்தயம் யூஸ் பண்ணுறோம், சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறோம், மகிழம்பூ யூஸ் பண்ணுறோம், கார்போக அரிசின்னு கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு வகையான மூலிகைகள் சேர்த்து தான் நம்ம வந்து நம்மளுடைய ஹேர் ஆயிலை தயார்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஜீவன் ஃபுட்ஸுன்ற கம்பெனிக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வகையான ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கானிக்காக தாங்க பண்ணிட்டு இருக்காங்க, எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணாமல். ஸோ அந்த வகையில் நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபஸ்ட்டு வீடியோவை பார்க்க போகிறது நம்ம டெய்லியுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆயில் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஹேர் ஆயில்னு சொல்லலாம். டெய்லியுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த முடியில் வந்து பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய தீர்வுகள் தேடுறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆன்லைன்லேயே ஐநூறு பேர்கிட்ட வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஜீவன் ஃபுட்ஸுக்கு எதுக்காக வந்திருக்கோன்னா, நம்மளை சுற்றி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஹெர்பல்ஸுங்க. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வகையான ஹெர்பல் சேர்த்து தான் உங்களுக்கு வந்து இந்த அவுட்புட் வந்து கிடைக்கிது. இதை வந்து இன்றைக்கி நாங்கள் லைவாகவே செஞ்சு காமிக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த ஹெர்பல் வந்து முக்கியமாக உங்களுக்கு ஒரு ஒன் மந்த்லேயே நீங்கள் டெய்லியும் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கிது. அது வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறப்பே தெரியும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம நிறைய விஷயத்தை வந்து இந்த ஹேர் ஆயில் மூலிமா தெரிய போகிறோம். வாங்க இந்த கம்பெனியோட ஃபவுண்டரை சந்தித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேடம், இப்போ ஹேர் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டோன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேலே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் ஜீவன் ஃபுட்ஸில் நம்ம கஸ்டமர் எல்லாரும் நம்பி வாங்கணும்னா என்ன ஸ்பெஷாலிட்டி மேடம்?
நம்ம பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற மூலப்பொருட்கள் எல்லாமே நம்மளுடைய சொந்த தயாரிப்புங்க. நம்ம உபயோகப்படுத்துகிற தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், அது மட்டும் இல்லை நம்ம யூஸ் பண்ணுற மூலிகைகள் நம்ம சொந்த இயற்கை விவசாய நிலத்திலிருந்து நம்ம எடுத்துட்டு வர்றது. இதுதான் நம்மளுடைய பெரிய ஸ்பெஷாலிட்டியே. அது மட்டும் கிடையாது, இதுக்கு முறையான ஆயுஷ் சர்டிஃபிகேஷன், அரசு அனுமதி பெற்று தான் நம்ம வந்து இந்த ஹேர் ஆயிலை வந்து உற்பத்தி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
மேடம், இப்போ நாங்கள் ஜீவன் ஃபுட்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே உங்கள் ஹேர் ஆயில் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம். அதில் வந்து நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸாக போட்டுட்டு வராங்க. ஸோ அந்த கமெண்ட்ஸுக்கெலாம் என்ன ரீசன் மேடம்? என்ன சீக்ரெட்டுன்னு சொல்ல முடியுமா? என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் நீங்கள் வந்து ஆட் பண்ணுறீங்க உங்கள் ஹேர் ஆயிலில்?
ஏங்க, எல்லா சீக்ரெட்ஸையுமே நம்ம சொல்ல முடியாதுல்ல, இருந்தாலும் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு கிட்டத்தட்ட நம்ம வந்து முப்பத்தெட்டு வகையான மூலிகைகள் யூஸ் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கரிசலாங்கண்ணி, மருதாணி, செம்பருத்தி, ஆவாரம்பூ, முருங்கை விதை யூஸ் பண்ணுறோம், வெட்டிவேர் யூஸ் பண்ணுறோம், வெந்தயம் யூஸ் பண்ணுறோம், சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறோம், மகிழம்பூ யூஸ் பண்ணுறோம், கார்போக அரிசின்னு கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு வகையான மூலிகைகள் சேர்த்து தான் நம்ம வந்து நம்மளுடைய ஹேர் ஆயிலை தயாரித்து கொடுத்துட்ருக்கோம்.
மேடம், இப்போ இதெல்லாம் போடுறதுனால பயன்கள் இருக்குமா?
கண்டிப்பாங்க. வெந்தயம் வந்து உடம்பை வந்து குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி வெள்ளை கரிசலாங்கண்ணி பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கு உதவும். இதில் போடுற வேப்பம்பூ பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். கருவேப்பிலை, மருதாணி, கத்தாழை இது எல்லாமே முடியை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுங்க.
ஸோ அப்போ நீங்கள் ஆட் பண்ணுற ஒவ்வொரு இதுக்கு பின்னாடியும் ஒரு வந்து பயன்கள் இருக்குது.
ஆமாங்க, சயின்டிஃபிக்காக வந்து ஒரு ஒரு பொருளுக்கு பின்னாடியுமே ஒரு ஒரு பயன்கள் வந்து இருக்குங்க. அதனால தான் நம்ம ரொம்ப தேர்ந்தெடுத்து மூலிகைங்களை வந்து ஆட் பண்ணி நம்ம ஹேர் ஆயில் வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க மேடம். இப்போ லைவாக நீங்கள் எப்படி இதை வந்து ப்ராசஸ் பண்ணுறீங்கன்னு காமிக்க முடியுமா?
கண்டிப்பாங்க, வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து இந்த ட்ரை ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே இப்போ வந்து நம்ம வந்து ஆயிலில் வந்து ஆட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ, இதுதான் வந்து டேண்ட்ரஃப் இஷ்யூஸ்க்கு எல்லாமே வந்து நல்லாவே வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கக்கூடியதுங்க.
இது வந்து ஆவாரம் பூங்களா?
ஆவாரம் பூ, இது வந்து ஆவாரம் பூ.
ஓகே.
அடுத்து வெஞ்ச் வெந்தயம். இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணி நம்ம உடனே வந்து ஹேர் ஆயில் ரெடி பண்ணிட போகிறது இல்லைங்க. இதை வந்து ஒரு நாலு நாள் வந்து நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் வெயிலில் நம்ம சன்ல வந்து நல்லா வந்து எடுத்து ஒரு ஃபோர் டேஸ் வந்து சன்ரையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி தான் பேக் பண்ண போகிறோம்.
இப்போ ஹேர் ஆயில் ப்ராசஸ் வந்து இப்போ ரொம்ப பெருசு.
பெருசு. ஆமாம், எஸ். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பேட்ச் ஹேர் ஆயில் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் வீக் வந்து டைம் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம காய்ச்சி ஒன் டே வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் டேஸ் சன்ட்ரை பண்ணி ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் போய் பாட்லிங் பண்ணுறதுக்கு it takes seven days time.
இதெல்லாம் ட்ரைங்களா மேடம்?
ஆமாங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜடாமஞ்சில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹேர் வந்து அடர்த்தி ஆகிறதுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது இல்லாமல் முருங்கை விதை ஆட் பண்ணுறோம், வேம்பாலம் பட்டை, இது எல்லாமே வந்து ஹேருடைய ஸ்ட்ரென்த்துக்காகவும் ஹேரோட டென்சிட்டி அதிகமாகிறதுக்காகவும் யூஸ் பண்ணுறோம்.
ஓகேங்க மேடம். இப்போ இந்த இதெல்லாம் நீங்கள் ஃபார்மர்கிட்டேருந்து வாங்கி வாங்குவீங்களா?
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ், இதெல்லாமே நம்மளுடைய இது. இந்த ட்ரை மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணுறதுங்க.
ஓகேங்க மேடம். ஃப்ரெஷ்லாம் நீங்களே வச்சுருக்கீங்க?
நம்மளே தோட்டத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே நம்மளுடைய ஓன் இதுல இருந்து தான் எடுத்து தோட்டத்துல இருந்து தான் வந்து எடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க மேடம். ஓகேங்க மேடம்.
ஈவன் பொடுதலை, கரிசலாங்கண்ணி எல்லாமே நம்ம சொந்தமாகவே பயிர் பண்ணிட்டு இருக்கோம்.
மேடம், இப்போ நம்ம வந்து ஒரு சில மூலிகை தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கே வந்து இந்த அளவுக்கு கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு.
இன்னுமே வந்து நம்ம பாதி மூலிகைகள் கூட ஆட் பண்ணலைங்க. இனிமேல் ஃபைனல் ப்ராடக்ட் பாருங்க, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகேங்க மேடம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. நம்ம இங்கே முன்னாடி இது நம்ம போடுறதுக்கு முன்னாடி வந்து எதுவும் இல்லை, போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்குது.
எல்லா மூலிகையும் கலந்த கலவையோட ஸ்மெல் தாங்க இது. நம்ம ஆர்டிஃபிஷியலாக ஒரு ஃப்ளேவரோ ஃப்ளேவர் என்ஹான்சர்ஸோ எதுவுமே வந்து யூஸ் பண்றது கிடையாதுங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு வயசுலயே குழந்தைங்களுக்கு வந்து இளநர பிரச்சனை வந்து வந்துருது. அதை தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தாவரத்தை நம்ம இதுல சேர்த்துறோங்க. அது என்னங்கிற சீக்கிரட்டை நீங்க கண்டுபிடிச்சுக்கோங்க. பண்டைய காலத்துல மன்னர்கள் வந்து அவங்களுடைய குகை ஓவியங்கள்லயும் சரி அரண்மனை ஓவியங்கள்லயும் யூஸ் பண்ண ஒரு இயற்கையான தாவரத்தை தான் நம்ம நம்ம ஹேர் ஆயில்ல ஸ்பெஷலா சீக்கிரட்டா ஆட் பண்ணிருக்கோம். இது பாத்தீங்கன்னா உங்களுடைய இளநரைய தடுக்கிறதுக்கும் முடி நல்லா கருமையா வளர்றதுக்குமே ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க.
மேடம் இப்போ உங்கள் ஹேர் ஆயில் வந்து எப்படி பயன்படுத்துறது மேடம்?
இது வந்து நம்ம ரெகுலரா தேங்காய் பயன்படுத்துற மாதிரியே பயன்படுத்தலாங்க. கொஞ்சமா வந்து எடுத்துட்டு உள்ளங்கையில நல்லா சூடு பறக்க வந்து ரெகுலரா அப்ளை பண்ணிக்கலாம். இல்ல குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா எண்ணெய் வந்து வலிய வெளியே வச்சு மசாஜ் பண்ணிட்டு குளிச்சு அரை மணி நேரம் கழிச்சு குளிக்கவும் செஞ்சுக்கலாங்க. சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் ஓவர் நைட் வந்து சோக் பண்ணி வச்சிருக்கிறத மட்டும் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு வயசு குழந்தையில இருந்து எல்லா ஏஜ் குரூப்ஸுமே நம்ம வந்து ஹேர் ஆயில பயன்படுத்தலாம்.
ஓ ஓகேங்க மேடம். சின்ன வயசுலேருந்து வயசான வரைக்கும் பயன்படுத்தலாம்.
வயசானவங்க வரைக்கும் எல்லா ஏஜ் குரூப்ஸுமே பயன்படுத்தலாங்க.
ஓகேங்க மேடம். இது ஒன் மந்த்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அந்த ரிசல்ட்லாம் கிடைச்சி கஸ்டமர்ஸ் வந்து ரிவ்யூஸ் கொடுக்குறாங்களா?
நிறைய ரிவ்யூஸ் இருக்குங்க, நிறைய ரிவ்யூஸ் இருக்குங்க. ஹேர் ஃபால், டேண்ட்ரஃப் எல்லாமே ஒன் மந்த்ல கிளியர் ஆயிடும். இதுவே புழு வெட்டு பூச்சி வெட்டு இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ஆறுல இருந்து ஏழு மாசங்கள் வந்து தொடர்ந்து உபயோகப்படுத்துறப்ப இதோட ரிசல்ட்ஸை கண்கூடா பார்க்கலாங்க.
ஓகேங்க மேடம். இப்போ இந்த ஹேர் ஆயில் வந்து உங்ககிட்ட வாங்கணும்னா நாங்கள் எப்படி வாங்குறது மேடம்?
நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெப்சைட் அவைலபிள் இருக்கு. ஸோ வெப்சைட்ல நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கலாம். அது மட்டும் இல்ல, வெப்சைட்ல ஆர்டர் பண்ண தெரியாதவங்க நம்மளோட வாட்ஸ்அப்க்கு வாட்ஸ்அப் பண்ணியும் நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க மேடம். வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கே வந்துடும்.
வீட்டுக்கே வந்துடும்.
ஓகேங்க மேடம்.
இன்கேஸ் வந்து ரொம்ப சின்ன கிராமமா இருந்தாலும் நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்ல அனுப்புறோம். வெளியூர்களுக்குமே நம்ம வந்து அனுப்பிச்சு கொடுக்குறோம். ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஷிப்பிங் பண்ணிட்டு தாங்க இருக்கோம்.
ஓகேங்க மேடம். இப்போ இந்த ஒரு இந்த ஒரு சிக்ஸ் மந்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் வந்து பண்ணுறாங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஸ்கேம் அந்த மாதிரி நிறைய வந்து நடக்குது. அதை பற்றி உங்கள் நிறுவனம் வந்து எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? ஏன்னா நீங்களும் இந்த ஃபீல்டில் இருக்கீங்க. இப்போ நீங்கள் லைவாகவே காமிச்சிங்க, வீடியோவிலே வந்து காமிச்சிங்க எல்லாமே நாங்கள் இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அதை எப்படி வந்து நிறைய மக்கள் ஏமாறுறாங்க இல்லையா, அதை எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ஆக்சுவலி வந்து ஒரு பொருள் வந்து வாங்குறப்ப அந்த கம்பெனியோட டீடைல்ஸை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம பாத்தீங்கன்னா நம்ம AYUSH certified, G M P good manufacturing ப்ராக்டிசஸ்க்கு G M P certified, G S T register பண்ணியிருக்கோம்.
எஃப்எஸ்ஐ வந்து நம்ம வாங்கியிருக்கோம். இது மாதிரி வந்து ஒரு கம்பெனி வந்து அதுக்கு உண்டான எல்லா உரிமங்களையும் பெற்றிருக்கான்னு பார்த்தாலே ஸ்கேம்ஸை வந்து பெரும்பாலும் தடுக்கலாம். அதுதாங்க இதுல முக்கியமா வந்து ஒரு கன்சியூமரா நுகர்வோரா வந்து பார்க்க வேண்டியது அதுதான்.
கரெக்டாக சொன்னீங்க மேடம். ஏன்னா ஒரு ஒரு கவர்மெண்ட் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குதுன்னா சும்மா கொடுக்காது.
கண்டிப்பா.
கம்பெனிக்கு வந்து அவங்க வந்து வெரிஃபை பண்ணி கூடவே இருந்து இவங்க எப்படி ரெடி பண்றாங்க, ப்ளஸ் அவங்களும் பயன்படுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தானே உங்களுக்கு தருவாங்க.
ஆமாங்க, நிறைய லேப் டெஸ்ட் போயிருக்குங்க. நம்மளது வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட் ஓரியன்ட் ப்ராடக்ட். நம்ம இன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு நாள்ல செய்யல, நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டில இருந்து இந்த பொருளை வந்து தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஈவன் நம்ம எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ்க்குமே வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ நம்ம கிட்ட யாராவது வாங்கி ரீசெல்லிங் பண்ணணும், ரீலேபிளிங், ஒயிட் லேபிளிங் பண்ணணும், இல்ல அவங்க ஸ்டோர்ஸ்ல வைக்கணும்னாலுமே நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க மேடம். ஏன்னா நிறைய வீடியோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா செய்யறதையும் மோஸ்ட்லி காட்ட மாட்டாங்க, இந்த சர்டிஃபிகேட் பற்றி பேசவும் மாட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா நாங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை கூட நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இந்த கம்பெனி வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணும். நீங்கள் வந்து வெப்சைட்லேயே பார்க்கலாம், அவங்களோட சர்டிஃபிகேட் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் மற்ற இடத்துல கூட வாங்குங்க, சர்டிஃபிகேட்டாக சொல்லிட்டு வாங்க. ஏன்னா நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறதே அதுதான், நாங்கள் வந்து இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறோம், ஆனால் அதுக்கான வேல்யூ வந்து இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக பார்க்கும் நேயர்களை வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணி வாங்குறது ரொம்ப நல்லது. மேடம், நீங்கள் நம்ம உழவின்றி உணவில்லை சேனலை வந்து நீங்கள் இன்வைட் பண்ணி உங்களோட நிறுவனத்தில் வந்து லைவாகவே நீங்கள் வந்து நம்ம நேயர்களுக்கு வந்து காமிச்சிருக்கீங்க. ஸோ எங்களுக்குமே ஒரு நான் இந்த மக்களுக்கு தெரிவிக்கிறதுல நாங்களுமே பெருமையாக ஃபீல் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய நூற்றி ஐம்பது ப்ராடக்ட்ஸ் கிட்ட உங்ககிட்ட இருக்குது. ஒரு உமனாக இருந்துட்டு நீங்கள் வந்து இந்த ஃபீல்டில் வந்து அச்சீவ் பண்ணிட்டு வரீங்க. லாஸ்ட் இயர் வந்து உங்களை நான் சுயசக்தி விருதுகளில் மீட் பண்ணியிருந்தேன். அப்போ உங்கள் ஏவி பார்க்குறப்ப எனக்கு நீங்கள் யாருன்னே தெரியாது, அது பார்க்குறப்ப வந்து எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஹார்ட் ஒர்க் போட்டதுனால தான் அங்கே வர முடிஞ்சுது. அதை தொடர்ந்து நிறைய வந்து நீங்கள் புதுசு புதுசாக வந்து லான்ச் பண்ணி மக்கள் மத்தியில் வந்து நிறைய வரவேற்பு பெற்று வரீங்க. அந்த வகையில் இந்த ஹேர் ஆயிலும் வந்து கண்டிப்பாக பெரிய லெவலில் வந்து ரீச் ஆகி உங்களுக்கு நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம சேனல்லையும் நீங்கள் இந்த வீடியோ இன்டர்வியூ கொடுத்ததுக்கு எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவிக்கிறோம் மேடம்.
ரொம்ப நன்றிங்க. உழ உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றி. நம்ம பொருளை வாங்கி பயன்படுத்திட்டு உங்க ரிவ்யூஸையும் ஷேர் பண்ணுங்க.